அப்படின்னா நம்ம வீட்டு பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அதிகாலை பொழுதில் எந்திரிக்கிறது முதல் யார்? என்னங்கய்யா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பெண்ணு ஆண் எந்திரிக்கிறதுக்கு பின்னாடி தூங்குனானா அந்த வீடு நம்ம எனக்கு நம்பிக்கை என்ன விளங்காது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பெண்ணு முதல்ல எந்திரிச்சிடறான். எந்திரிச்ச பிற்பாடு வீட்டினுடைய சுத்தங்கள் இருக்கு பாருங்க. வீட்டு சுத்தத்தை எல்லாம் யார் பார்க்கறது? எங்கள் கிராம கிராமங்களுக்கு போகிறேன், நம்ம நகரத்தை விட்டுருவோம். கிராமத்தில் முதல்ல அடுப்பு சாம்பல், இப்போல்லாம் அடுப்பு சாம்பல்ன்றது இல்லை, ஏன்னா இது வந்துருச்சு, அதனால் சாம்பல் கிடையாது. ஆனால் அதை சுத்தப்படுத்துவாங்க, அருமையாக சுத்தப்படுத்தி அது. ஏன்னா சமைக்கிற இடம், அந்த இடம் அவ்வளவு சுத்தமாக இருக்கணும். நாளும் சுத்தப்படுத்தி அதற்கு பிற்பாடு மூணு வேளைக்கு சாப்பாடு. காலையில் என்ன செய்கிறது, மதியம் என்ன செய், ராத்திரிக்கு என்ன செய்கிறது. அதில் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இடையில அவனுக்கு பள்ளிக்கூடம் விட்டு வந்த பிற்பாடு அது கொடுக்கணும் நொறுக்கு தீனி. இது நீ யோசித்து பாருங்கள், இந்த மெனு போடுறதுன்னு இருக்கா இல்லையா, கிறுக்கு வந்துடும் எல்லாருக்கும். ஏன்னா யாருக்கு என்ன பிடிக்கும், இவருக்கு என்ன பிடிக்காது சொன்னாங்க இவங்க. மாமிக்கு என்ன பிடிக்கும், மாமனுக்கு என்ன பிடிக்கும், கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகளுக்கு எது பிடிக்கும், அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதில் விட இந்த ஆளுக்கு எது அதிகமாக பிடிக்கும் வீட்டுக்காரனுக்கு, அதை கூட கூட வைப்பா. ஏன் அவன் நல்லா சாப்பிடணும். நாம் நல்லா சாப்பிடுவதற்கு அடையாளம் யார், அது காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம வீட்டு பொம்பளை. சரியாக சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, கேட்பா என்னையா சாப்பிட்ட, ஓ கிறுக்கு மனுஷா சாப்பிடியா. அது மட்டும் இல்லையா, இப்போல்லாம் மாறிடுச்சு. முன்னாடி காலத்தை சொல்கிறேன். ஆணு மிச்சம் வச்சுட்டான்னு வைங்க, ஆணு ஏம்மா என்னத்தாடா நிறைய போட்டுவிட்ட சாப்பிட முடியலடா, நான் ஒரு வரியில் சொல்லுவா, வச்சிரியா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. அதே தட்டில் இப்போ அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது, எங்கள் காலத்தில் அது இருந்துச்சு. ஆ இப்போல்லாம் இல்லைன்ட்டாங்க, தாய் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த நாய் சாப்பிட்ட தட்டில் நான் சாப்பிட மாட்டேன்டா.
அந்த காலத்தில் அப்படி இருந்தது, சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவனுக்கு என்ன பிடிக்கும் என்பது கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் என்ன செய்தால் காசு சேரும், எவ்வளவு சிக்கனமாக இருக்கணும். சிக்கனம் செட்டு அப்படின்றத நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். அந்த காலத்தை சொல்கிறேன், இப்போ மாற்றங்கள் வந்துருச்சு. அநேக வீட்டில் பொம்பளைகளுக்கு பார்த்தீங்க, பையங்க ஆண்கள் வந்து பை வச்சுருக்கிறாங்க இப்போ. ஆனால் பெண்கள் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுருக்கு பைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த சுருக்கு பை மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே அடுக்கு பானை, அஞ்சரை பெட்டி, அங்கெல்லாம் காசு சேர்த்து வச்சுருப்பாங்க. எல்லாம் ரகசிய சேமிப்பு மையம். சிறுவாடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ஆண்களுக்கு கிடையாது, பெண்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க. யார் காசை? அவன் காசை அவனுக்கு தெரியாமையே சேர்த்து வச்சு அவங்கிட்டே வட்டிக்கு விட்டு, அது கெட்டிக்கார தரம்ல, அதை எங்கே அவள் வீட்டுக்கு கொண்டு போகல, அவங்கிட்டே வட்டிக்கு விட்டு இவன் கேட்பான், ஏம்மா ஏய் கையில் காசு இல்லைம்மா, அந்த மாதம் ரொம்ப சிரமமாக இருக்கும் போல இருக்குது, ஏப்பா ஏய் ஏதாவது கொஞ்சம் காசு பார்க்கணும்டா அப்படின்னா, காசு என்கிட்டலாம் இல்லையா. ஏய் நீ வச்சிருப்பதாயி, நீ என்ன சாதாரண ஆள் இல்லை, வச்சிருப்ப சொல்லுன்னு. இல்லைப்பா என்கிட்ட இல்லை, உண்மையை சத்தியமாக சொல்கிறேன், இல்லவே இல்லை. ஏற்று வட்டிக்காரி வச்சுருக்கான், ஆனால் வட்டி கேட்பான், நமக்கு தெரியும். அட நாராயணா, என் நிலைமை இப்படி ஆகிப்போச்சா, என் காசுக்கு நானே வட்டி கட்டவா இருக்கு அப்படின்னு. ஆனாலும் கூட அவளை நம்புகிறோம். ஏன் இந்த நாய் அந்த காசை அங்கிட்டுக்கிட்டுமே விட்டுறாம அஞ்சு ரெண்டு மூணாக சேர்த்து வச்சிருந்து நம்மக்கிட்டே வட்டிக்கு விட்டு சேர்க்கணும்னு ஆசைப்படுறாளே, சேர்த்துட்டு போகிறா, நமக்கு தானே கொடுக்க போகிறா அப்படின்னு அதையும் வட்டிக்கு தெரியாதவன் போல் வாங்கி, அப்போ அந்த வீட்டுக்குள்ளே சேமிப்பு என்ற ஒரு களம் இருக்குது பார்த்தீங்களா, அது யார் கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? பெண்கள் கையில். இன்றைக்கு இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் கையில் இருக்குது. வெளியில் போய் செலவழிக்கிறது அப்படின்றதுக்கு பாருங்க, அதுக்கு ஆண்களுக்கு பல வழிகள் இருக்குது. வெளியே பரப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, இவன் வீச்சு கையன் ஊதுவான். சில பிள்ளை சில பேர் ஊதுறான், சில பேர் ஊத்துறான்.
இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளுகளாக இருந்தால் உறிஞ்சுறாங்க இல்லையா? இதெல்லாம் இருக்குது. ஆனால் பெண்களிடத்தில் என்ன, முன்னாடி சினிமாவுக்கு போனாங்க கூட்டம் கூட்டமாக, இப்போ அதுவும் கிடையாது, வீட்டுக்கே வந்துருச்சு சினிமா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.